Aum Shree shreem. வணக்கங்க. நவராத்திரி விழா பற்றி பார்த்துக்கிட்டு வரோங்க. அந்த வகையில் நவராத்திரியுடைய இரண்டாவது நாள், முதல் நாள் பிரதம, இன்னைக்கு த்விதியை. இன்னைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அம்பாள் நிறைய ஆரோக்கியம் கொடுக்கறதுக்காக காத்து கொண்டிருக்கிறாங்க. பொதுவாக நவராத்திரியில் காலை மாலை இரண்டு வேளையும் நாம் பூஜை செய்யணும். காலையில் சிவ பூஜை செய்யணும், விளக்கேற்றி ஒரு நெய்வேத்தியம் வைக்கணும். மாலையில் அம்பாளுக்கு நாம் பூஜை செய்யணும். இன்றைக்கி நமக்கு அளப்பரிய ஆரோக்கியமும் நோய் நிவர்த்தி சக்திகளையும் கொடுக்கறதுக்காக அம்பாள் நமக்கு காத்து கொண்டிருக்கிறாள். ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அப்படின்ற ஒரு வடிவத்தில் நமக்கு அம்பாள் அனுக்கிரகம் செய்ய காத்து கொண்டிருக்கிறாள். துர்கா தேவியினுடைய வழிபாட்டின் இரண்டாவது நாள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு த்விதியை திதியும் சேர்ந்து வருகிறது. இன்னைக்கு உண்டான நம்மளுடைய நெய்வேத்தியங்கள் என்ன எது அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். அம்பாளுடைய பிரேயர் பார்த்தீங்கன்னாக்கா ராஜராஜேஸ்வரி, அதே மாதிரி கௌமாரின்னு சொல்லுவாங்க. பிரம்மச்சாரிணி அப்படிங்கிற 3 வயது குழந்தையா இருக்கா. நெய்வேத்தியம் புளியோதரை, வேர்க்கடலை சுண்டல். கோலம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் பாக்ஸாக கட்டம் கட்டமாக கோலம் போடலாம். மாம்பழம், முல்லை, மறுக்கொழுந்து இதெல்லாம் வச்சு நைவேத்தியம் பண்ணலாம். நம்ம வந்து ராகம் பார்த்திங்கன்னா கல்யாணி ராகம். அதனால் திருமண தடைகள் நிவர்த்தி ஆகணும்னா இந்த கல்யாணி ராகத்தில் நாம் பாடல்களை பாடுறது ரொம்ப சால சிறந்த நாளாக, வெள்ளிக்கிழமையும் சேர்ந்து இணைகிற ஒரு அதி அற்புதமான நாளாக நமக்கு இன்றைக்கி இருக்குது. நாம் உபயோகப்படுத்த வேண்டிய நிறம் அன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். நம்ம யூஸ் பண்ணுறது, தானம் கொடுக்கறது, அம்பாளுக்கு அலங்காரம் செய்கிறது எல்லாம் மஞ்சள் நிறமாக இருப்பது. இந்த திதிக்குண்டான இந்த இரண்டாவது நாளுக்குண்டான ராஜராஜேஸ்வரி தேவிக்கும் பிரம்மசாரிணி தேவிக்கும் கௌமாரிக்கும் ரொம்ப விசேஷம். அம்பாள் நோய்களை நிவர்த்தி செய்கின்ற அதி அற்புத நாளை தவற விடாமல் நாம் பயன்படுத்திக்கலாம். இன்னைக்கு என்னெல்லாம் படிக்கலான்னு பார்த்தீங்கன்னா லலிதா சஹஸ்ரநாமம், அபிராமி அந்தாதி, இந்த மாதிரி தமிழ் பாடல்களையும் நாம் படிக்கலாம். எனக்கு அதுவுமே தெரியலன்னா நீங்கள் அந்த கருமாரி பாடல்கள் என்ன தெரியுதோ அதை நீங்கள் பாடலாம், இல்லைன்னா கேசட்டில் போட்டு ஒலிக்கவும் செய்யலாம். இப்படிப்பட்ட இந்த அதி அற்புதமான வெள்ளிக்கிழமை அன்று அமைகிற இந்த பூஜைகளை ரொம்ப அற்புதமாக செய்யலாம். அதே போல் சுக்கிர பகவானுக்குண்டான கோலமும் இதில் கொடுத்துருக்கு, அந்த கோலத்தையும் நீங்கள் போடலாம். மொச்சை கொட்டையும் தேங்காய் சாதமும் சுக்கிர பகவானுக்கு உண்டானது, அதை கூட நீங்கள் இந்த பூஜையில் சேர்த்துக்கலாம். எதுவும் முடியலனாலும் வருத்தப்பட வேண்டாம். கல்கண்டு, திராட்சை, பேரிச்சம்பழம் கூட போதுமானதுன்னு மகாபெரியவா சொல்லியிருக்காங்க. ஆனால் கட்டாயம் விளக்கேற்றி இந்த நவராத்திரியை அற்புதமாக கொண்டாடி ஆயுள் ஆரோக்கியத்துடன் அனைவரும் வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.